சேலத்த மாம்பழம் சாரெடுத்து நான் ரசமும் வச்சிருக்கேன். நீங்க சாப்பிட வாரீங்களா? நீங்க சாப்பிட வாரீங்களா? இல்ல எந்த சப்பிட்டு போறீங்களா? சும்மா சும்மா போறீங்களா? சும்மா சாப்பிட்டு சும்மா போயிருங்க.
கேவலப்படுத்துற கேவலப்படுத்துற பப்படுறது என்னடா?
இல்ல பெருமைங்க, பெருமை பெருமைங்க. பூவேடுத்து வைக்கணும் பின்னாலே, வச்சேரிப்பி சொல்லணும் தன்னாலே. மச்சான் மச்சான்
ஏ மச்சான் மச்சான் ஏ மச்சான் மச்சான்
மச்சான் மச்சான் வாயில எழுப்பி
அடி
அடக்கிறது. ஓட்டு பீப்பியா கம்மியரடை ஓட்டு பீப்பியா 6 ஓட்ட வச்சுன்னு ஒண்ணு அடக்க முடியல பாரு.
அப்படி அப்படி இருந்தாலும் ராஜ கம்சமன்னா ராஜ கம்சமன்னா இருந்தாலும் அந்த காலகட்டத்தில் இருந்து சராசந்திர மன்னடத்தில் இருந்து வளர்ந்து ஆளாகி என்னுடைய நாட்டு வடமரம் சொல்லக்கூடிய காமிச்சு விட்டாரு.
7 இருந்தாலும் மந்தன். ஆமா ஆமா இருந்து இருந்து ஆளாகி ஆமா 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 ஆமா.
அங்க யார் இருந்தது?
யாரு?
தந்தையார் உக்கரசன மன்னன்.
மன்னன்.
யாரு?
யாரு?
தந்தையார் உக்கரசன மன்னன்.
முக்கரசன மன்னன். மன்னன் ஆளணும் ஆசை.
நாட்டு ஆளணும் ஆசை, நான் வயசுக்கு வந்துட்டோம் அப்படி சொல்லி எங்க போனோம்?
ஆமா ஆமா. சொல்லி எங்க?
வடமதுரை போனோம்.
உடம்பு எப்படி போனீங்க?
எப்படி போனோம்?
எப்படி போனீங்க?
யார் எப்படி போனோம் தெரியுமா?
சூப்பரா இருக்குது. உள்ள தீர்த்தமலை குரங்கு இப்படிதான் குட்டி குட்டிக்கு தான் இருக்கு. இல்ல இல்ல அவன் குரங்கு, மத்தாளக்கார குரங்கு. ஏ
அப்படி கிட்ட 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 ஒரே கோபமாக நேராக சென்ற இப்ப யாரு?
ஆமாமா கோபமாக சண்டாய். நான் மந்திரி.
எனக்கு மந்திரி. இப்ப வந்து எனக்கு நீங்க அப்பா.
இப்ப வந்து அந்த வேலை ஆகாது சுவாமி.
ஏண்டா
நீ மகாராஜா கிட்ட போய் அப்பனா நடிக்க முடியுமா?
பேசுகிறா போய் உட்காரு.
ஓ சும்மா பேசுங்க. உக்காரு.
மந்திரி.
அவ்வளோதான்.
அப்பா.
கொஞ்சம் அடிங்க.
சும்மா ஒரு பேச்சுக்குதான்.
விட்டு போடுறாங்க.
அதுக்குள்ள
அவனுக்கும் கால் சட்டை, எனக்கும் கால்.
சொல்றா என் மகனே. ஆமா மகனே. ஆமா மகனே. ஆமா மகனே.
ஏய் அப்பா! ஏய் அப்பா!
யாரா வீட்டுல வெளிய நாய் கத்துதா?
மகன், மகன், மகன்.
என் மகனா?
நீ பெத்து, நீ பெத்து, அந்த மகன்.
என் மகன் இல்லை, ஒன்றில்லை என்று பிறந்தவுடனே கானகத்தில் எடுத்து வீசிவிட்டேன்.
இல்ல, எட்டாவது நாள் எங்க அப்பா காது கேட்கல. ஓய், வா. டேய், டேய், டேய்.
யாடா அப்படி கூத்துற? யா என்ன இப்ப என்ன ஆச்சு? ஆய் அப்படி கட்டிச்சு ஆக்கு தூக்கி போடுவோம். அது எதை கிடைக்கும்? குஞ்சு தான் கிடைக்கும். ஞாபகம் வச்சுக்கோ. டேய் அம்மா, ஓய் அம்மா, மல்லைய மலையரவத்தி கோங்கும தரவண சொல்லக்கூடியப்பா அப்பா, மல்லைய மலையரவத்தி கோங்கும தரவண சொல்லக்கூடியப்பா, வாதர திருவடிக்கு அப்பா, பரமே கதி அப்பா.
டேய் ஆ ஆ
வணக்கம் வணக்கம் வணக்கம்ப்பா.
யார் நீ? யார் நீ?
மகா அப்பா, நீ
என் மகன் இல்லை, எனக்கு மகன் இல்லை, ஒன்றில்லை, போடா சோத்த பொண்ணு.
கம்முனு அவன ஒரு வழி சொல்லாத கம்முனு இருக்கடி, எல்லாம் கம்முனு இருக்க ஒரு வழி வைக்கிறோம் பாருப்பா.
ஏன் சொந்தத்தால பாதாள வந்து உத்தரத்தால வியாபாரம் வந்து. இந்த வடமாருக்கே நான் ஒருவனே மன்னன், உக்கரசனன் மன்னன். எனக்கு குழந்தை கிடையாது, ஒன்று கிடையாது.
எல்லாம் பெருசாக பெருசாக
உன் மகைப்பா
ஏன் மகன் இல்லை, ஒன்றில்லை?
அப்படியே காலுக்கு அடிபடுது.
இந்த முடிய குடியப்பா,
தண்ணி ஊற்றக்கூடாது, லேசாக விட்டு இது பண்ணிக்கலாம்.
எந்த முடியா?
இந்த முடிய குடியப்பா.
எந்த முடியா? முடியில்லை, ஒன்றில்லை. நீ எனக்கு மகன் இல்லை, ஒன்றில்லை, போடா சோத்து முன்னு.
மகனை பெற்றுவிட்டால் போதாது அப்பா. வயதான காலத்துல இந்த முடியை எடுத்து மகனுக்கு சுட்டி வைத்து இந்த நாட்டை ஆள வேண்டும் சொல்லி பட்டம் கட்டக்கூடிய தந்தை ஆட்சியில நியாயமா கேட்கிறோம், பொறுமையா கேட்கிறோம், அமைதியா கேட்கிறோம்.
ஆ ஆ சொல்லி. ஆமா ஆமா, கேக்குற கேக்குற கேக்குற.
இந்த முடி குட்டு
டேய், எனக்கு பிறந்த மகன் இப்படி இருக்க மாட்டான். என் சுன்னிக்கு பிறந்த மகன் இப்படி இருப்பானா? நான் எப்படி இருக்கிற ராஜா உடையவன்?
கொடுக்க முடியாதா?
கிடையாது, கிடையாது,
கொடுக்க முடியாதா?
எப்போ அந்த காலை இப்படி நீட்டிக்கிறதா நாடகக்காரர் வந்துருந்தா
கிடையாது.
என்ன பண்ண கால் வலிக்குது.
கால் ரெண்டு மூணு வருஷம் இருக்கணும். கால் ரெண்டு சிரிக்கிற ஆள்றடா.
ஏய் என்ன
யாரு அவன் அக்காலோட பிள்ளை
ஒருத்தர் சோத்திங்க பீச்சிங்க.
யா
நான் ஒரு பேச்சுக்கு அப்பனா நடிக்கிறேன்னா அதுக்குன்னு இப்படி தள்ளிட்டாங்க.
இல்ல எத்தனை வாடி காட்டுறான் போடா, ஏ வாடான்றான்.
அந்த வேலைக்கு நான் வரதில்ல.
சரி, இப்படி பிடித்து இழுக்கிற போது என் தந்தையார் கீழே விழுகிற போது,
ஓ, உங்க அப்பாவை இப்படி பண்ணது நீனு.
அப்பா அப்பா
ஓ, ஒரு வேலை நான் அப்படி நடிச்சது. சரி, ரைட்டு.
அப்படி எங்க அப்பாவா நியாயமாக கேட்டேன்.
ஆமா.
தந்தையே, கோட்டதே சட்டம், எட்டதே திட்டம், கொடுகோல ஆட்சி செய்வரக்கூடிய சட்டம் என்று எவரும் ஒரு வந்ததில்லவா, நியாயமாக அப்படியே கொடுத்து விடு.
ஓய், சட்டம், திட்டம், ஆமா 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 ஆமா, கொடுத்து விடு.
அப்படி கேட்கிற நேரத்தில் கொடுக்க மறுத்து விட்டாரு.
ஆமா, மறுத்து விட்டார்.
அப்பதான் ஒரே கோபம்.
என்ன கோபம்?
ஒரே கோபம் வந்து அந்த முடியை பிடித்து கரகரன்னு சுத்தி கீழே விழுந்தது.
வந்து பிடித்து சுற்றி, ஆமா, கீழே விழுந்து விட்டது.
ஆமா, இந்த முடி கீழே விழுந்துருச்சு.
ஆமா, கீழே விழுந்து விட்டது. ஆமா, எடுத்து வைத்தது யாரு?
அப்ப அருகே விழுந்தது யாரு?
யாரு?
யார் தெரியுமா?
யாரு? ரைட்டு, தலைமையிலே.
கீழே காட்டுற ஆளுங்களெல்லாம் காட்டுறா. கிரவுண்டு காட்டு ஆளுங்க இல்லை,
ஏய், நாடகம் மட்டும் பிடிக்கிறது அது.
நாடகம் பிடிச்சா அப்படி ஆளுங்களாம் அப்படி காட்டணும் இல்லையா? உங்களை ஆளுக்கு எப்படி தெரியுது? சென்ட் காட்டணும் இல்லை, ஆளுக்கு சென்ட் காட்டணும். எப்போ
சொல்லு மகாராஜா.
எப்படி அறியாமல் இருக்கக்கூடிய யார்?
ஆமா, யார் குருவாக?
அதெல்லாம் சொல்லாத, ஆஃப் பண்ண
குருவாக விளங்கக்கூடிய
வசுதேவன்.
அதெல்லாம் ஆஃப் பண்ண காசு
வசுதேவரமூர்த்தி
ஆமா ஆமா,
கொடுத்து படிக்கணும். நாங்கள் காசு கொடுக்குறது
இந்த முடியை எடுத்து
எடுத்து
சரியா?
என் தலையில வைத்து
மூர்த்திக்கு
வைத்து
ஆ
தான் தங்கச்சி மாதிரி கல்யாணம்.
என்ன பேர் வச்சாரு?
ஏ குட்டியே, காசு நான் கொடுக்குறது நாடகத்துக்கு.
என்ன பேரு?
இந்த தலையில வைத்து
ஆமா
நீ காசு கொடுத்து தனியாக அடிப்ப அடிக்காது அது மாதிரி
குருவாக வசுதேவரமூர்த்தி என் பேர் மூலம் என்று சொல்லக்கூடிய
ஆமா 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 ஆமா, என்ன
என்ன பையனை மிரட்டுறியா?
ஓ மேட்டர் என்ன
பேரு?
ஏய்,
எங்க கதை விடுறாங்க இவங்க?
ஓய், என்ன பேரு?
பேர் வச்சாரு. என்ன பேரு?
ஆ.
ராஜ கம்ச பூபாலன் என்று இந்த நாடு அறிஞ்ச விஷயம்.
ஆமா, ராஜகவசம் சொல்லி பேரை போட வைத்து இந்த நாட்டை ஆள வேண்டும்.
ஆமா. ஆமா ஆமா.
அப்படி வச்சாரு.
ஆமா ஆமா.
அன்று நாளிலிருந்து இன்று நாள் வரையும்
இன்று நாள் வரை இல்ல குரு காணிக்கை.
யாருக்கு?
குருநாதருக்கு.
வாட்ட மாதிரி.
ஆமா.
இப்ப அருகில் இருக்கக்கூடிய குருவாகிற சொல்லக்கூடிய வசிதவரமூர்த்தி.
ஆமா ஆமா. ஆமா ஆமா. ஏய் ஏய்
வசிதவரமூர்த்திக்கு குரு காணிக்கை கொடுக்கணும்.
ஏய்.
அதுக்காக யாரை கொடுக்கணும்?
ஆமா. யாரு?
அழியாத பொருள் கொடுக்கணும்.
ஆமா, அழியாத பொருள்.
நகை கொடுத்தா வித்து தின்னுருவாரு, நிலத்தை கொடுத்தா வித்துருவாரு, இல்லையா?
வித்துருவாரு. வித்துருவாரு. ஆமா ஆமா.
அழியாத பொருள் என்ன பொருள்?
கொடுக்கணும். என்ன பொருள்?
தங்கை மாறி தேவகி ரோகிணி.
ரோகிணி.
இரண்டு பேரும் திருமணம் செய்யணும்.
தைரம்.
என்னால தகசுவா இருக்கிறாங்க. சிங் கொஞ்சம்
கூட்டம் ஏ தேவகி.
ரோல் அவன் பாட்டு. என்ன வேலை நிறைய இருக்குது இருக்குதா?